Welcome to KBL MASTERY ACADEMY. இந்த வீடியோவில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் ந.பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் மருதகாசி அவர்களை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டில் மொத்தமாக தொகுத்து கொடுத்துருப்பேன், அதுலேயும் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மருதகாசி அவர்கள் வந்து மரபு கவிதையில் வருவார். டாபிக் 2ல் மரபு கவிதையில் மருதகாசி. ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி பார்க்கலாம். நான் பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2012லேருந்து 2025 வரைக்கும் tnpsc எக்ஸாமில் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்போம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ந.பிச்சமூர்த்தி என்ற கவிஞரின் இயற்பெயர் என்ன? வேங்கட மகாலிங்கம். ந.பிச்சமூர்த்தி அவர்களுடைய இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், பிகு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் யார்? ந.பிச்சமூர்த்தி. அப்போது ந.பிச்சமூர்த்தி அவர்களுடைய புனைப்பெயர்கள் என்னென்ன? பிகு, ரேவதி. சரிங்களா? ஓகே. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை யாருடைய படைப்புகள்? ந.பிச்சமூர்த்தி கவிதைகள். பாரதி வந்து நல்ல கவிதை எழுதுவதில் வந்து ரொம்ப வள்ளல். அதன் பிறகு புது கவிதையில் நல்லா சிறப்பாக எழுதுறது யாருன்னு கேட்டிங்கன்னா ந.பிச்சமூர்த்தி கவிதைகள் தான். இவருக்குன்னு ஒரு பேரே இருக்குது, புது கவிதையின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அதையுமே இந்த எக்ஸாம்பிள் கேட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் தான், புது கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் ந.பிச்சமூர்த்தி. ஓகேங்களா? இது ரொம்ப ஃபேமஸான ரிப்பீட்டடான கொஸ்டின். அடுத்தது, வழக்கறிஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? ந.பிச்சமூர்த்தி. வழக்கறிஞராகவும் இருந்திருக்காரு, இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் இருந்திருக்காரு. ஓகே. அடுத்தது, உயிரின் முயற்சியே வாழ்வின் வளர்ச்சி என்று கூறியவர் யார்? ந.பிச்சமூர்த்தி. உயிரின் முயற்சியே வாழ்வின் வளர்ச்சி என்று கூறியவர் ந.பிச்சமூர்த்தி. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், புதுக்கவிதையின் தந்தை ந. பிச்சமூர்த்தியின் முதல் புதுக்கவிதை என்ன? காதல். புதுக்கவிதையின் தந்தை ந.பிச்சமூர்த்தி அவர்களுடைய முதல், அதாவது ஃபர்ஸ்ட் கவிதை என்னன்னு கேட்டிங்கன்னா காதல் தான். சரிங்களா? ஓகே. அடுத்தது ந.பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதிய நூல்கள். இது வந்து tnpsc எக்ஸாமில் பொறுத்து கேள்வியும் கேட்டிருப்பாங்க, கொஸ்டினாகவும் கேட்டிருப்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ந.பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதிய நூல்கள் என்னென்ன? காதல், காட்டுவாத்து, பொங்கல் வழிபாடு, கொலுபொம்மை, முள்ளும் ரோஜாவும், ஈஸ்வர லீலை. சரிங்களா? அடுத்தது ந.பிச்சமூர்த்தி அவர்கள் பணியாற்றிய இதழ்கள் என்னென்ன? நவ இந்தியா, ஹனுமான்.
எவ்வளோதான் ந.பிச்சமூர்த்தி அவர்களுடைய வீடியோ வந்து முடிஞ்சு. இது வரைக்கும் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே இதுதான். அடுத்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சி.சு. செல்லப்பா அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.